அப்பாடா, சமைச்சு முடிச்சாச்சு. ஐயோ, இந்த பையன் எழுந்திருச்சானா இல்லையா தெரியலையே. ஸ்கூலுக்கு வேற நேரம் ஆகுதே. திங்கக்கிழமை வந்துட்டா நமக்கு தான் தலை சுத்துது. இந்த பசங்க என்னவோ ஜாலியாக தான் இருக்குதுங்க. பட்டு பட்டு கண்ணா, பட்டு கண்ணா, நினைச்சேன் இன்னும் தூங்குறானே. டேய் பட்டு கண்ணா, எழுந்திரிமா, ஸ்கூலுக்கு நேரமாகுது.
அம்மா போங்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேம்மா.
டேய் ஸ்கூலுக்கு நேரமாகுதுடா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து தூங்கு, வா கிளம்புடா.
ஆமாம்மா நல்லா மால. அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு லீவ் போட்டுக்கிறேம்மா.
அதெல்லாம் முடியவே முடியாது, எழுந்திரிடா. இப்படி சொல்லி பல நாள் லீவ் எடுத்தேன், இன்னைக்கு என்ன உன்னால ஏமாற்றவே முடியாது.
அம்மா உனக்கெல்லாம் கருணையே இல்லம்மா. ஆனா என்ன 10 மாசம் கஷ்டப்பட்டு பெத்த கஷ்டப்பட்டு பெத்தேன்னு சொல்லுவேன். ஸ்கூலுக்கு போறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இந்த கஷ்டத்தை அனுபவிக்க என்ன 10 மாசம் கஷ்டப்பட்டு பத்தியா?
ஏன்டா எதுக்கு எதோடடா முடிச்சு போடுற?
போம்மா, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
தூங்குனது போதும், இப்போ வரியா இல்லைன்னா உங்க அப்பாவை கூப்பிடுவா?
வரேன்.
அப்பானா பயம்தான், நமக்கு தான் பயம் இல்லையோ? டேய் உன்னை குளிக்க போக சொன்னா இங்க என்ன பண்ற?
அம்மா கொடுமை பண்ணாதம்மா, ஒரு 5 நிமிஷம் உட்கார விடுமா.
என்னது கொடுமை பண்றனா? டேய் உன்னை ஸ்கூலுக்கு கிளப்புறது எனக்கு தாண்டா கொடுமையா இருக்கு. ஐயே தினமும் இதே ரோதனையா போச்சு. எப்போ பார்த்தாலும் காலையில ஆனா ரெண்டு பேருக்கும் இதே வேலையா போச்சு. போறது ஆன்லைன் கிளாஸு, அதுக்கு இவ்வளோ அக்க போரு.
சொல்லுவேம்மா சொல்லுவேன். ஆன்லைன் கிளாஸாவே இருந்தாலும் ஏதோ நான் மட்டும் ஸ்கூலுக்கு பிரசன்ட் ஆன மாதிரி மிஸ் என்ன பார்த்தே எல்லா கேள்வி கேட்குற மாதிரியே இருக்கும் தெரியுமா?
உங்க மிஸ் நம்பர் மட்டும் என் கையில கிடைக்கட்டுமே, அப்புறம் இருக்கு.
ஐயோ அம்மா பயமுறுத்துறாமா, இவன் நான் ஸ்கூலுக்கு போலம்மா. ஐயோ அம்மா எனக்கு வயிறு வலிக்குதும்மா, நான் லீவ் போடுறேம்மா.
சும்மா ரெடி, நீ வேற ஏறி ஏதோ சொல்லி அவனை இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்திருக்கேன். அம்மா அவன் தான் ரொம்ப பண்றான்னா நீ அவனுக்கு மேல முதுகுல நாலு போடு போட்டு குளிக்க அனுப்புவியா? யார் அது இந்த நேரத்துல? டேய் நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரதுக்குள்ள குளிக்க போயிருக்கேன்.
போங்க போங்க, நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்கப்பா.
அம்மா அம்மா மறுபடியும் தூங்குறாமா?
ஐயோ இல்லம்மா, நான் குளிக்க போயிட்டேன்.
பசங்களா யார் வந்திருக்காங்க பாருங்க. ஹை தாத்தா,
ஐ தாத்தா,
அடடே என் செல்லங்களா, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும் தாத்தா. என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, பாட்டி வரலையா? ஆமா மாமா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். ஏன் அத்தையை கூட்டிட்டு வரலையா? அதுவும் திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க.
என் பேர பசங்களை பார்க்கணும்னு எனக்கு ஒரு வாரமாவே ஒரே ஆசைமா. பார்த்தேன் விட்டேன் ஜூட்ட. இந்த நேரத்துக்கு நான் உங்க பாட்டியை கூப்பிட்டுட்டு வரணும்னு வச்சுக்கோ, மூட்டையை கட்டணும் முடிச்ச கட்டணும்னு அவளே ஒரு மாசம் இழுத்துருப்பா.
சரி, பையனை களைப்பா இருக்கும், வந்து உட்காருங்க மாமா, நான் காப்பி எடுத்துட்டு வரேன்.
பேர பசங்களா, இந்தாங்க உங்களுக்காக உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ, thanks தாத்தா.
என்ன இருந்தாலும் பாட்டி அழைச்சிட்டு வந்திருக்கலாம் தாத்தா.
அழைச்சிட்டு வந்திருக்கலாமா? ஒரு 2 நாள் நிம்மதியா இருந்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, அடுத்த தடவை வரும்போது அழைச்சிட்டு வரேம்மா.
இந்தாங்க மாமா காப்பி.
குடுமா.
டே பட்டு, குளிக்க போ.
அம்மா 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 ப்ளீஸ்மா, தாத்தா எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்காங்க. எவ்வளவு நாள் ஆச்சு தாத்தா பார்த்து? இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கிறேம்மா.
டேய், இன்னும் நீ முடிக்கலையாடா? தாத்தா எங்கேயும் போக மாட்டாரு, இங்கே தான் இருப்பாரு. எல்லாம் சாயந்தரம் வந்து கொஞ்சிக்கோ.
ஏய், உனக்கு என்ன? போ. அம்மா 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 ப்ளீஸ்மா, கொஞ்சம் கருணை காட்டுமா. தாத்தா நீயாவது சொல்லு தாத்தா.
ஏன்டா கண்ணு, ஸ்கூலுக்கு தானே போற? தாத்தா இங்கதான் இருக்க போறேன், சாயந்தரம் வந்து பேசிக்கலாம்.
போ தாத்தா, உனக்கு என் மேல பாசமே இல்ல.
அதுக்கு இல்லம்மா, நீ ஸ்கூலுக்கு போனாதானே நல்ல பெரிய ஆளா வளர்ந்து ஏசி ரூம்ல காலு மேல காலு போட்டுட்டு உட்காரலாம்.
இவ்வளவு பேசுறியே, நீ என்ன படிச்சிருக்க?
டேய், என்னடா பேச்சுது?
பரவாயில்ல விடுமா. பேராண்டி, அந்த காலத்துல நான்லாம் ஸ்கூல் போகணும்னா 20 கிலோமீட்டர் நடந்தே போகணும். அவ்வளோ தூரம் நடந்து பள்ளிக்கூடத்துல போய் உட்கார்ந்தா வயிறு கரமுறை கரமுறைன்னு பசி எடுக்கும். அப்படி இருக்கையில நான் இங்கிருந்து பாடத்தை கவனிக்கிறது? படிப்பு அறகுறை. ஒரு நாள் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு எங்க அப்பா கிட்ட போய் சொன்னேன். அவர் என் கையில 4 எருமை மாடை பிடிச்சி கொடுத்துட்டு அது மேயின்னு சொல்லிட்டாரு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு தாத்தா?
<laughs> அப்புறம் என்ன, நானும் சந்தோஷமா மாடு மேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனாலும் நான் 3ஆம் வர படிச்சிருக்கேன் தெரியுமா?
தாத்தா, நீயாவது மூணாவது தான் படிச்சிருக்க, நான் நாலாவது படிக்கிறேன் தெரியுமா? Also I know all English, you know. மூணாவது படிச்ச நீயே இப்ப ஏசி ரூம்ல கால் மேல கால் போட்டு தானே உட்கார்ந்திருக்க. அப்ப நாலாவது படிச்ச என்னால உட்கார முடியாதா?
டேய் அதிக பிரசங்கி, தாத்தா கிட்ட எப்படியாடா பேசுறது? இப்ப குளிக்க வரியா இல்லையா?
கொஞ்சம் லாஜிக்கா கேள்வி கேட்டா யாருக்கும் பிடிக்காது.
தாத்தா, ஏன் தாத்தா அழுகுற? அவன் பேசினதெல்லாம் மனசுல வச்சுக்காத தாத்தா.
அம்மாடி, இது சோகத்துல வர கண்ணீர் இல்லம்மா, இது ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீரா? இப்ப நீ ஆனந்தமா இருக்கிறதுக்கு இங்க என்ன நடந்தது?
பயப்புல உருவத்துல தான் என்ன மாதிரி நினைச்சேன், பேச்சுல கூட என்ன மாதிரியே இருக்கான். என்னம்மா கேள்வி கேட்டு என்னையே மடக்கிட்டான். எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
கொஞ்ச நேரத்துல உன்னை பார்த்து பரிதாபப்பட்டேனே. மாமா, குளிச்சுட்டு சாப்பிட வாங்க மாமா.
இல்லம்மா, பேராண்டிய ஸ்கூல்ல விட்டுட்டு வந்து நான் குளிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம் மாமா.
வேண்டாமா? என்னம்மா சொல்ற? அப்போ அவனே தனியா போய்ப்பானா? காலம் கெட்டு கிடக்குதுமா. இப்படி சின்ன பையனை தனியா ஸ்கூலுக்கு அனுப்புறது எவ்வளவு பெரிய தப்பு. பாவம் குழந்தை அவ்வளவு தூரம் தனியா நடந்தே போவானா? இது என்னம்மா அது? அதனாலதான் அவன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பண்ணிட்டு இருக்கான். அதெல்லாம் சரியே இல்லம்மா, இப்படிலாம் பண்ணவே கூடாது, ரொம்ப ரொம்ப தப்பு.
தாத்தா நிறுத்து நிறுத்து நிறுத்து. இப்ப எதுக்கு நீ மூச்சு முட்டை பேசிட்டு இருக்க? அவன் தனியா ஸ்கூலுக்கு போற அழக நீங்களே பாருங்க, வாங்க. பாவம்.
என்னம்மா ஸ்கூலுக்கு போலான்ட்டு ரூமுக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
சத்தா அங்கிட்டு பாரு.
எங்கிட்டு பார்க்க சொல்றா? அட பேராண்டி, என்னம்மா ஸ்கூலுக்கு போறேன்னுட்டு தம்பி ஏதோ பொட்டிக்கு முன்னாடி உட்காந்து தனியாக பேசிட்டு இருக்கு.
தாத்தா, அந்த ஸ்கூலே இங்கே தான். நீங்கள் கேள்விப்பட்டது இல்லையா, ஆன்லைன் கிளாஸு ஆன்லைன் கிளாஸ்னு? அது இதுதான்.
ஓ, இதெல்லாம் நான் ஃபோனில் பேசும்போது தம்பி கிளாஸுக்கு போகிறேன் கிளாஸுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்ததோ?
ஆமாம் ஆமாம், எவ்வளோ கஷ்டப்பட்டு கிளாஸ்க்கு போவான் பாவம். 20 கிலோமீட்டர் நடந்தே நீங்கள் போன மாதிரி அவனும் போகணும். உங்கள் பேரனாச்சே, அப்படியே உங்களை மாதிரியே இருக்கான்ல.
<laughs>
பார்த்து தாத்தா, பல்சிட்டு தெரியுது, கீழே விழுந்துற போகுது.